நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி பாடுபட்டு ஒவ்வொரு நாளும் மனிதன் உழைத்து கொண்டே இருக்கிறான். எனவேதான் விவிலியத்தில் நாம் பார்க்கிற பொழுது, உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது, உழைக்கவில்லை என்றால் நீ உண்ணக்கூடாது என்றும் மகாத்மா காந்தியடிகள் கூறுகிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்கிற பொழுது, நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டான கடின உழைப்பாளி இருக்கிறார், அவர்தான் புனித சூசையப்பர். புனித சூசையப்பரின் உழைப்பு நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தச்சரின் மகன் அல்லவோ என்று சொல்கிற பொழுது, நேர்மையாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதரை, புனிதரை நாம் கொண்டாடுகிற பொழுது, நாமும் உழைப்பின் மக்களாக, உழைப்பை மேன்மைப்படுத்துபவர்களாக இருந்தால் சாலச் சிறந்தது. புனித சூசையப்பர் தச்சு வேலை பார்க்கிறார், அந்த வேலையை ரசிக்கிறார், தச்சு வேலையை அழகுறச் செய்கிறார். அந்த வேலையையும் தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு இயேசுவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். துன்பங்கள் இல்லாமல் இருந்திருக்குமா? துயரங்கள் வராமல் இருந்திருக்குமா? துன்பங்களின் மத்தியிலும் துயரங்களின் வேதனையிலும் தன்னுடைய தொழிலை மகனே நீ மேன்மைப்படுத்த வேண்டும் என்றும் கற்றுக் கொடுக்கிறார். கண்ணியமாக வாழ்ந்து செய்கின்ற தொழிலை அழகுற பார்க்கக்கூடிய புனித சூசையப்பரை போன்று நாம் வாழ்ந்தால் கோடி நன்மை. அன்புக்குரியவர்களே, உழைப்பை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும். இயேசு தச்சு வேலை செய்கிறார். புனித பவுலடியார் வேலையை செய்கிற பொழுது அதற்கேற்ற வாழ்வையும் நாம் கொண்டாட வேண்டும் என்றும் நம்மை ஆசிக்கின்றார். திருத்தூதர் பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 23-24 நாம் செய்யக்கூடிய வேலையை கடவுளுக்கு உகந்தவாறு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். ஆக நாம் செய்யக்கூடிய வேலை மேன்மை பொருந்திய வேலையாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த கூலியும் கொடுக்கப்பட வேண்டும். எப்படி என்றால், சூரியனை நாம் தோள் மேல் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டிருக்கிறோம். நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தக்கூடிய அளவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சூரியனை தலையிலும் நம்முடைய வியர்வை நிலத்திலும் சிந்திக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டாமா? எனவேதான் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் மக்களெல்லாம் வாழ்வை உழைப்பை கொண்டாட வேண்டும் என்று அவர் ஆசித்தார். மனிதன் பல நேரங்களில் நினைப்பது உண்டு, சூரியனை தோள்மேல் சுமந்தோம், நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தினோம், ஆனால் நமக்கு மீதியானதோ ஒரு உலக்கு நெல்தான் என்று வருத்தப்பட வேண்டாம். வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்பதல்ல வாழ்வு. மனிதனே, உழைத்து கொண்டே இரு, உழைப்புக்கேற்ற பலன் உனக்கு உண்டு என்பதை புனித சூசையப்பர் நமக்கு கற்றுத்தருகிறார். ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலையிலும் இடர்கள் வந்தாலும் துயர் வந்தாலும் மனிதனே, நீ உழைத்து கொண்டே இரு. வாழ்வின் யதார்த்தங்களை நாம் பார்க்கின்ற பொழுது யார் ஒருவர் உழைக்கிறாரோ அவர்களின் வீட்டில் வறுமை வராது. மனிதன் வறுமையிலும் ஏழ்மையிலும் உழன்று கொண்டிருக்கிறான். இந்த வறுமையும் ஏழ்மையும் போக வேண்டும் என்றால் அவன் உழைக்க வேண்டும். உழைப்பாளர்களின் தினம் நமக்கு கற்றுத்தருவது என்ன? நாம் உழைப்பாளர்கள். நாம் ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். உழைக்கின்ற உழைப்பை மேன்மைப்படுத்த வேண்டும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்று பிறருக்கும் அந்த உழைப்பின் மகத்துவத்தை, மாண்பை நாம் கற்றுத்தர வேண்டும். எனவேதான் நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் சோம்பேறிகளின் பாதை முட்களால் நிறைந்தது. ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் வாழ்வு கடினமாகத்தான் இருக்கும். எனவே மனிதனே, எழுந்து விழித்தெழுந்து உழைக்கும் மேலான பணியை நீ கற்றுக்கொள். அப்படியென்றால் உன் வாழ்வு மிகவும் மகிழ்ச்சி கலந்த வாழ்வாக இருக்கும். எனவே புனித சூசையப்பரின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், எல்லா நேரத்திலும் புனித சூசையப்பர் உழைத்தார், அந்த உழைப்பை ரசித்தார், அதை அழகுறச் செய்தார், அதை இயேசுவுக்கும் கற்றுக் கொடுத்தார். பெற்றோர்களாகிய நாம் உழைப்பின் மாண்பை, மகத்துவத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கிறோமா? உழைக்கும் சமுதாயத்தை, உழைக்கக்கூடிய மக்களை, உழைப்பின் மாண்பை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்ந்தால் கடவுள் நம்மீது கருணை கொள்வார். எனவே உழைக்கும் மக்களாக வாழ்வோம், உழைப்பை ஆதரிப்போம், உழைப்பை பிறருக்கும் கற்றுக் கொடுப்போம்.
இந்த உலகில் உழைக்கக்கூடிய, உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் புனித சூசையப்பரின் தொழிலாளரான புனித சூசையப்பரின் விழா வாழ்த்துக்கள். உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் ஒவ்வொருவரும் உழைப்பின் மக்களாக, மகிழ்ச்சியின் மக்களாக வாழ வாழ்த்துகிறோம். உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.